பெண்ணின் உடையை அணியும் ஆணையும் ஆணின் உடையை அணியும் பெண்ணையும் அல்லாஹ்வின் தூதர் சல் சபித்தார்கள். சுனன் அபூ தாவத் நான்காயிரத்து தொன்னூற்றைந்து. இமாம் இப்னு ஹஜர் அலஸ்கலானி சஹீ அல் புகாரிக்கான தம் விரிவுரையில் இது பற்றி விளக்குகிறார். ஆண்கள் பெண்களைப் போல் நடந்து கொள்வதும் அலங்காரம் செய்வதும் பேசுவதும் விலக்கப்பட்டுள்ளன. மறுபுறம் பெண்ணுக்கும் இது பொருந்தும். ஆடைகளைப் பொறுத்தவரை இது ஒருவரின் நகர வழக்காற்றைச் சார்ந்துள்ளது என்கிறார். சில பண்பாடுகளில் ஆண் பெண் ஆடைகள் வேறுபாடின்றி இருக்கலாம். வெறுமனே ஹிஜாப் மற்றும் மேலங்கியை வைத்து பெண்கள் அடையாளப்படுத்தப்படலாம். இதுபோன்ற இடங்களில் ஒருபாலர் உடையை அணிவதற்கு அனுமதியுண்டு. பேச்சு மற்றும் உடல் அசைவுகளின் பாவனை விஷயத்தில் வேண்டுமென்றே செய்பவர் மீது மட்டுமே குற்றம் சாரும். ஒருவர் அந்த இயல்பிலேயே படைக்கப்பட்டிருந்தால் அவரை குற்றம் சாட்ட இயலாது. எனினும் அவர் தம் நடத்தையை படிப்படியாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அவர் முயற்சி செய்து தம்மை மாற்றிக் கொள்ளாவிட்டால், குறிப்பாக அதுபோன்ற நடத்தையிலேயே மனநிறைவு கொண்டிருந்தால் அவர் மீது குற்றம் உண்டு. ஆயினும் முயற்சிகளுக்குப் பின்பும் அவரால் தம்மை மாற்றிக்கொள்ள இயலாவிட்டால் அவர் மீது குற்றமில்லை. பத் அல்பாரி ஷரஹ் சஹி அல் புகாரி பத்து நாற்பது ஒன்பது. மேற்கூறியவற்றிலிருந்து மாற்றுப் பாலரைப் போன்று உடையணிவதோ குணநலனை பாவிப்பதோ பாவச் செயல் என்பது தெளிவாகிறது. இந்த நடத்தையின் தீங்கு தனி மனிதரையும் மொத்த சமூகத்தையும் சேர்த்து பாதிக்கிறது. இது இயற்கை ஒழுங்குக்கு எதிரான கலகமாகும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாக அவர்களுக்கேயுரிய பண்புகள் உள்ளன. எனவே ஆண்கள் பெண்மை உடையவர்களாகவோ பெண்கள் ஆண்மை உடையவர்களாகவோ ஆகிவிட்டால் இயற்கை ஒழுங்கு தலைகீழாய் மாறி சிதறிவிடும். உடலுறவின் போதும் முன்விளையாட்டின் போதும் கணவன் தன் மனைவியின் ஆடையையோ உள்ளாடையையோ அணிந்து மனைவியின் பாத்திரத்தை வடிப்பது பாவமாகும். மறுபுறம் மனைவிக்கும் இது பொருந்தும். ஆண் ஆணாகத்தான் இருக்க வேண்டும், ஆணின் பாத்திரத்தையே வகிக்க வேண்டும். பெண் பெண்ணாகத்தான் இருக்க வேண்டும், பெண்ணின் பாத்திரத்தையே வகிக்க வேண்டும். பாலியல் முன்விளையாட்டின் போது பாத்திரங்களை தலைகீழாக மாற்றிக்கொள்வது பாவமும் தரக்குறைவான செயலும் மட்டுமின்றி அது படுக்கை அறைக்கு வெளியே தம்பதியரின் உறவில் நேரடி செல்வாக்குச் செலுத்தும். சிறுநீர் விளையாட்டு. சிறுநீர் விளையாட்டு என்பது ஒரு வினோதமான பாலியல் மூடக் களியாட்டமாகும். இதில் ஈடுபடுபவர்கள் மூத்திரத்திலிருந்தும் மூத்திரம் அடிப்பதிலிருந்தும் இன்பம் பெறுகின்றனர். இது தம்பதியரில் ஒருவர் மற்றவர் மீது பொன் மழை பெய்யும் ஒருவகை பாலியல் முன்விளையாட்டு.
சிலர் தம் துணைவரின் மூத்திரத்தைக் குடிக்கும் அளவிற்குச் செல்கின்றனர். சிறுநீர், மலம், அசிங்கம் போன்றவற்றிலிருந்து சுகம் பெறுவது நல்ல இயல்பான நிலையில் உள்ள மனிதரால் கற்பனை கூட செய்து பார்க்கவியலாத ஓர் அபத்தமாகும். அது ஒரு நோய், வழிகெட்டுப் போன ஒரு மூடக்களியாட்டம். அதற்கு ஒருபோதும் இஸ்லாத்தில் அனுமதியில்லை. தூய்மையும் பரிசுத்தமும் தஹாரா இஸ்லாத்தின் அடிப்படைகளாகும். நபி மொழி திரட்டுகளும் சட்ட ஃபிக்ஹ் நூல்களும் அசிங்கத்தைத் தவிர்க்கும் விதிகள் கொண்ட பக்கங்களால் நிரம்பியுள்ளன. கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஹதீஸ் நூலிலும் ஃபிக்ஹ் நூலிலும் அலசப்படும் முதல் விஷயம் தஹாராதான். தூய்மை இறை நம்பிக்கையின் பாதியாகும், தொழுகையின் திறவுகோலாகும். இறை நம்பிக்கையாளர் தூய்மையாக இருந்து தூய்மையை நேசித்து அசுத்தத்தையும் அசிங்கத்தையும் தவிர்க்கவும் வெறுக்கவும் வேண்டும்.